வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சில முக்கியமான சீன் போயிட்டு இருக்குங்க. ஆமாங்க, நம்ம மல்லியை வேலைக்கு கூட்டு போன புரோக்கர் வந்து மல்லியை வந்துட்டு அவருக்காக செஞ்ச ஒரு தியாகத்தை பார்த்துட்டு அவரே ஒரு இடத்துக்கு வேலைக்கு கூட்டு போறாரு. என்ன தியாகம்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, போலீஸை கூப்பிடுறோம், கான்ட்ராக்டே கேன்சல் பண்றேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக ராஜேஸ்வரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அதனால அந்த கான்ட்ராக்டரும் அவருக்கு அப்படியே இருக்கு, அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய அவசியமும் வரலைங்க. அதனால மனசு ஒரு அவரையே ஒரு நல்ல இடத்துல நான் வேலை வாங்கி தரமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு அங்க பேசுறாங்க. பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சார், ரொம்ப நல்லா வேலை செய்வாங்க, இவங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கம் இல்லை, நீங்க நம்பி வேலை கொடுக்கலாம்னு சொல்ல, சரிம்மா சரி ஓகே, ஒரு சில வேலை இருக்கு நான் கொடுக்குறேன், ஆனா நீ செய்வியா அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்ல, இந்த பொண்ணு எந்த வேலையா இருந்தாலும் செய்யும் சார், நல்லா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரோக்கர் சொல்ல, இதை கேட்ட உடனே இந்த ஆபீசரோ சரி ஓகேமா. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில வீட்டுல வந்து லேடிஸ் தனியா இருப்பாங்க. அவங்க வந்து ஆர்டர் போட்டா அந்த ஆர்டர் போட்ட பீட்சாவை கொண்டு போய் டெலிவரி பண்ணோம், அதுக்கான கேர்ளை தான் தேடிட்டு இருக்கோம், உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுமான்னு சொல்ல, நான் ஓட்டிக்கிறேன் சார், நான் சேல் பண்ணிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஓகே ஆஹா சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி ஆர்டர் எடுத்துட்டு ஒவ்வொரு வீடா வாசப்படி வாசப்படியா ரோடு ரோடா தெரு தெருவா சுத்தி சுத்தி பீட்சாவை விற்கிறாங்க. அப்படி விற்கிறப்ப தாங்க அந்த சம்பவம் நடக்குது. என்ன பாக்குறீங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன குழந்தைக்கு போயிட்டு பீட்சா டெலிவரி பண்ணி முடிச்சு, அதுக்கப்புறம் ஒரு வயசான ஆளுக்கிட்ட பீட்சா டெலிவரி, அப்புறம் ஒரு ஆன்ட்டிக்கு, அப்புறம் ஒரு அக்காவுக்கு, அப்புறம் ஒரு அழகான பொண்ணுக்கு, இப்படி எல்லாருக்கும் டெலிவரி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு ஆர்டர் வருது. எங்கடா வருது பாத்தீங்களா, மல்லியோட வீட்டுல இருந்து, அது விஜய் போன்ல இருந்து. ஏன் எதனாலன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து இன்னைக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. யாரான்னு பார்த்தா விஜய் வேலை செய்யற கம்பெனில இருக்கிற சீப் மெக்கானிக் என்ன சொல்றாருன்னா, இந்தப்பா எண்ணிப்பா இருப்பான்னு சொல்ல, 5500 ரூபா இருக்கு சார் அப்படின்னு சொல்ல, ஏன் சார் இது எனக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்க, இல்லப்பா நீ வந்ததுக்கு அப்புறம் இன்கம் அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆயிடுச்சு, ஓகேவா, அதனால நீ வேலை செஞ்ச காசை உனக்கு கொடுக்கணும், அதான் முறை, அதனால தான் நான் கொடுக்குறேன், இது சம்பளமா நினைச்சுக்காத, உனக்கான ஒரு வருமானமா நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, விஜய்க்கு அப்படியே ஆ ஓ ஏ அப்படின்னு ஒரு சந்தோஷங்க. அதுக்கப்புறம் தலைவன் காசை மாசா எடுத்து கிளாஸ் வீட்டுக்கு போயிட்டு பெரியம்மா கிட்ட எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு சந்தோஷப்படுறாரு. அப்பதாங்க மாமா வெண்பா குட்டி கிட்ட கொடுத்து உனக்கு பிடிச்சது ஆர்டர் போடுன்னு சொல்ல, வெண்பா குட்டி ஆர்டர் போடு, அந்த ஆர்டர் மல்லிக்கு ரிசீவ் ஆக மல்லி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிக்க இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் என் மல்லி எங்க போயிட்டு அவர்கிட்ட சந்தோஷமான விஷயத்த சொல்லி அவளுக்கு இந்த புடவையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு ஏங்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம மல்லியோ பீட்சாவை எடுத்துட்டு வராங்க. ஆமாங்க, இப்ப என்ன பண்ணுவாங்க மல்லி எனக்கு தெரிஞ்சுன்னா, அவங்க அந்த பீட்சாவை லாஸ்ட் டெலிவரி விஜய் வீட்டுக்கு தானே, ஸோ அதனால நேராக அவங்களே டெலிவரியை கலெக்ட் பண்ணிட்ட மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு ஜம்முனுக்கு முன்னு வீட்டுக்குள்ள போயிட்டு பீட்சா ஆர்டர் பண்ணிருந்தீங்களா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. இதுதான் நடக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் மல்லிகிட்ட அவர் புடவை கொடுக்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ண சந்தோஷமா எல்லாரும் பீட்சாவை கட் பண்ணி சாப்பிட அப்படியே ஜாலா உள்ளல்லா அப்படின்னு போக போது அந்த இடத்துல நாங்கள் நாகு இல்லைங்க. நாகு எங்க போயிட்டாங்கன்னா நாகு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமா, அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் அப்படின்னு தான் வந்தாங்க. இப்போ நாகு வீட்டுக்கு போயிட்டு அவங்க அண்ணாவெல்லாம் பத்திரம் பார்த்துட்டு இருக்காங்க. யாரோட அண்ணான்னு கேட்குறீங்களா, மல்லியோட அண்ணாவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் நாகு ரிட்டர்ன் பேக் எப்போ வருவாங்க தெரியல. ஒரு பீட்சா வாசனை அங்கே போயிட்டு உடனே, ஆ பீட்சாவா நம்ம சாப்பிடலையே நமக்கு வேணுமே அப்படின்ட்டு அங்கே ஏர்ல பறந்து வருவாங்களான்னு தெரியல. அப்படி அது என்ன நடக்குது ஏது நடக்குது என்னென்ன விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சவங்க மறக்காம எப்பயும் போல சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரைப் முக்கியங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க பாத்தீங்களா, போன மாசம் யூடியூப் இன்கம்ல வாங்கின ஹெட்ஃபோன். ஆமாங்க, போன மாசம் ஒரு நல்ல கலெக்ஷனுங்க. ஸோ அந்த காசை வச்சு புது ஹெட்ஃபோன் வாங்கியிருக்கேன். இந்த ஹெட்ஃபோன் எவ்வளோன்னு கேட்குறீங்களா, 350 ரூபாய். ஆமாங்க, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன், 350 ரூபா. கடையிலே வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி ஹெட்ஃபோன்லாம் கடையில் வாங்கினா காஸ்ட்லியாக இருக்கும். அதுவும் ஏன்னா ஒரிஜினல் வச்சிருப்பாங்க. ஃப்ளிப்கார்ட்னா ஏதோ ஒரு சில ஐட்டம் கொஞ்சம் கம்மி ரேட்லேயே தானே, டுபாக்கு ரூபா கூட இருக்கும்ல, ஒரு 6 மாதம் உழைச்சா கூட போதும்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். ஆனால் அதனால இந்த ஹெட்ஃபோன் நான் வாங்கிட்டேங்க. ஸோ நண்பர்களே, இந்த ஹெட்ஃபோன் பிடிச்சா மறக்காம சேம் சப்போர்ட் பண்ணுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.